மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் இந்திய கடற்படையுடன் சேர்ந்து கடல் வழியாக போதைப்பொருள் கடத்தப்படுவதை தடுக்க தொடர்ந்து சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். அந்த அடிப்படையில் Gujarat கடல் பகுதியில் அரபிக் கடலில் சர்வதேச எல்லையில் போதைப்பொருள் கடத்தப்படுவதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் P-81 LRMR aircraft மற்றும் ரோந்து கப்பலில் சோதனை மேற்கொண்டனர். அப்போது சந்தேகப்படும்படியாக சர்வதேச கடல் எல்லை பகுதியில் சுற்றித் திரிந்த கப்பலை பிடித்து சோதனை நடத்தியதில் சுமார் 3500 கிலோ போதைப் பொருளை மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு மற்றும் இந்திய கடற்படை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். போர்பந்தரில் கடத்தலில் ஈடுபட்ட 5 பேரையும் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த 3500 கிலோவில் 3058 கிலோ சாரஸ் கேனபிஸ், 158 கிலோ மெத்தப்டைமன், 25 கிலோ மார்பின் வகையிலான போதைப் பொருட்கள் இருப்பதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். முதல்கட்ட விசாரணையில் பாகிஸ்தானைச் சேர்ந்த நபர்கள் கடத்தலில் ஈடுபட்டது தெரியவந்துள்ளது. இந்த வருடத்தில் மிகப்பெரிய அளவிலான போதைப்பொருள் பறிமுதல் சம்பவம் இது என மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் தெரிவித்தனர். சுமார் 1000 கோடி ரூபாய் மதிப்புள்ள இந்த போதைப் பொருளை இந்திய கடல் வழியாக எங்கு கடத்த முயல்கிறார்கள் என்பது குறித்து அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த போதைப் பொருள் கடத்தலில் தொடர்புடைய தீவிரவாத கும்பல் குறித்தும் தீவிரவாத தடுப்பு பிரிவு அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஏற்கனவே கடந்த 2021ஆம் ஆண்டு சுமார் 3000 கிலோகிராம் ஹெராயின் Gujarat தின் முந்திரா துறைமுகத்தில் பறிமுதல் செய்யப்பட்டது. முதல் கட்ட விசாரணையில் ஈரானிய துறைமுகத்திலிருந்து இந்திய கடல் வழியாக இலங்கைக்கு கடத்தப்பட இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. கடந்த 2022ஆம் ஆண்டு Gujarat கடல் பகுதியில் 221 கிலோ மெத்தபெட்டமைன், கேரள கடல் பகுதியில் 200 கிலோ ஹெராயின் ஆகியவற்றை போதைப்பொருள் தடுப்பு பிரிவு மற்றும் இந்திய கடற்படை அதிகாரிகள் இணைந்து பறிமுதல் செய்தனர். கடந்த ஆண்டு மே மாதம் 2500 கிலோ மெத்தப்டைமன் இந்திய கடல் பகுதி வழியாக கடத்தப்பட்டதையும் அதிகாரிகள் தடுத்து பறிமுதல் செய்தனர். மேலும் கடந்த வாரங்களில் டெல்லி மற்றும் புனேவில் போதைப்பொருள் குடோன்களை கண்டறிந்து 2500 கிலோ மெபெட்ரோன் எனும் போதைப் பொருளை புனே காவல்துறையினர் பறிமுதல் செய்தனர். அடுத்தடுத்து ஆயிரக்கணக்கான கிலோ போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்பட்டு வருகிறது. கடல் வழியாக போதைப் பொருள் கடத்தப்படுவதும் அதன் மூலம் கிடைக்கும் பணம் சர்வதேச தீவிரவாத அமைப்புக்கு நிதிக்காகவும் ஆயுதங்கள் வாங்குவதற்காகவும் பயன்படுத்தப்படுவதாக அதிகாரிகள் தெரிவிக்கிறார்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.